இந்த பேருந்து ஆரணியில் ஸ்பேர் பஸ், திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் அந்த ஸ்பேர் பஸ் கொடுத்ததனுடைய நோக்கமே ஒரிஜினல் வண்டி பிரேக் டவுன் ஆகும்போது ஓட்டுறதுக்காக தான். ஆனால் இந்த நிறுவனத்தை சார்ந்த 3 பஸ்ஸு 21 வருஷமாக இங்கேயே வச்சு ஓட்டுறேன்னு அவங்களே சொல்கிறாங்க ஸ்டேட்மெண்ட்டில். அவங்க பர்மிட்டெல்லாம் எடுத்து பார்த்தா எல்லா பர்மிட்டும் திருப்பத்தூரில் தான் போகுது வண்டி. அப்போது அந்த ரூட் பஸ்ஸு பிரேக் டவுன் ஆனால் அதுக்கு என்ன செய்வாங்க? முதல் சமாச்சாரம். இவங்க நான் 21 வருஷமாக ஓட்டுறேன்றாங்க. 21 வருஷமாக நான், ஐயப்பன், சண்முகம், இன்னும் பல இங்கே இருக்கிற பஸ் ஆப்ரேட்டர் எல்லாமே ஸ்பேர் பஸ் போடாத ஒரு 7-8 பஸ் இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம டிஸ்ட்ரிக்டில் 40 ஸ்பேர் பஸ் போட்டிருக்காங்க. இவ்வளவும் நம்ம டிஸ்ட்ரிக்ட் தான் ரெவன்யூ. அப்படி இருக்கும்போது இவர் கொண்டு வந்து அங்கேருந்து கொண்டு வந்து 3 பஸ்ஸு ஓட்டுறது, அந்த புரோக்கர், அந்த வண்டி நடத்துகிற புரோக்கர், இது இல்லாமல் திருவண்ணாமலேருந்து ஒரு ஸ்ரீராம்னு ஒரு 2 வண்டி, வேறு வேறு ஊர்லேருந்து வண்டியெல்லாம் எடுத்து வந்து ஓட்டுறாரு. இதனால் எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்குது. இப்போ என் வண்டியெல்லாம் ஓடி 4 நாள் 5 நாள் ஆகுது. என் வண்டி டிரைவர் கண்டக்டர்லாம் என்ன பண்ணுவான்? லைன் பஸ்ஸில் வருமானமே இல்லை. இந்த ஸ்பேர் பஸ் ஓட்டினா ஏதோ அதில் ஒரு 4000 5000 நிற்கும். அதை வச்சு அவங்க டிரைவர், கண்டக்டர், கிளீனர் பொழைக்கிறாங்க. நாங்களும் குடும்பத்தை நடத்துகிறோம், வண்டிக்கு டியூ கட்டுறோம். இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் இந்த மாதிரி வெளியூர்லேருந்து வர வண்டிகளால், இந்த வண்டி மட்டுமே இல்லை, திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்டில் 20 வெளியூர் வண்டி, தஞ்சாவூர் வண்டி, பட்டுக்கோட்டை வண்டி, திருச்சி வண்டி, புதுக்கோட்டை வண்டி, பொள்ளாச்சி வண்டி, கோயம்புத்தூர் வண்டி, மேட்டூர் வண்டி, தருமபுரி வண்டி, இதெல்லாம் இங்கே வந்து ஓடுறதுனால எங்களுடைய பேருந்து பூரா நாங்கள் பேசுகிற வாடகையோடு அவங்க குறைச்சி பேசி வாடகைக்கு ஓட்டுறாங்க. என்ன காரணம், அந்த ஊரில் பேருந்து ஓடாததுக்கு இந்த ஊரில் கொண்டு ஓட்டுறாங்க. அதனால் வாடகை எது வந்தாலும் நம்ம வாடகை மந்த்லி வாடகை கொடுத்துட்டுமே, அதனால் நம்ம வண்டி ஓட்டி ஆகணுன்ற ஒரே நோக்கத்தில் எந்த வாடகை தரமட்டமான வாடகை, வருமானம் வருதா இல்லையோ அதுக்கு உண்டான காசு வந்தால் போதுன்ற மாதிரி நினச்சி வண்டியை ஓட்டுறாங்க. இதனால் எங்களால் தொழில் நடத்த முடியல. நாங்கள் ஏற்கனவே ரூட் பஸ்ஸே வருமானம் இல்லாமல் நிற்க வச்சு ஓட்டுறோம். இதை விட ஒரு பெரிய இது என்ன, நம்ம டிஸ்ட்ரிக்டில் ஒரு 10க்கும் மேற்பட்ட பஸ்ஸு கொரோனாவுக்கு பின்னால் நிற்கிறீங்க ஓடல, டேக்ஸ் கட்டுக்கிறாங்க. அவங்க எல்லாமே ஸ்பேர் பஸ் ஓடி தான் டேக்ஸ் கட்டுறாங்க. வேலூர் திருப்பத்தூர் ஓட வேண்டிய வண்டி ஓடல, திம்மாம்பேட்டை பேரணாம்பட்டு ஓட வேண்டிய வண்டி ஓடல, ஆவரமும் குடியாத்தம் ஓடுற வண்டி ஓடல, ஜெயபுரம் பொம்மிப்போம் விலகணத்தம் ஓட வேண்டிய வண்டி ஓடல, மற்றப்பள்ளி ஆவரம்பம் ஓடுற வண்டி ஓடல. இந்த மாதிரி பல வண்டி ஓட்டப்படாமல் நிற்கிது. இதுக்கு எல்லாமே காரணம் என்னென்னா, அவங்க இந்த வண்டி ஓட்டாமல் டேக்ஸ் கட்டுறாங்கன்னா அவருடைய ஸ்பேர் பஸ்ஸில் வர வருமானத்தில், சொற்ப வருமானத்தில் அவங்க டேக்ஸ் கட்டுறாங்க. இருந்தாலும் வாகனத்தை இயக்க முடியாத நிலைமையில நிற்க வச்சுருக்காங்க. எஃப்சி பண்ணுறாங்க, இன்சூரன்ஸ் போடுறாங்க, வண்டி கொண்டு நிற்க வச்சுருக்காங்க பார்க்கிங்கில். இந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி வெளியூர் வண்டியெல்லாம் வந்து எங்கள் வாழ்வாதாரத்தை பாதிக்கிற மாதிரி தொழில் செய்யறதுனால இது உண்டான நடவடிக்கை அரசு அதிகாரிகளும் அரசும் சேர்ந்து எடுத்து எங்கள் தொழிலை நாங்கள் காப்பாற்றிக்கிறதுக்கு பண்ணாதான் நாங்கள் ஏதாவது செய்ய முடியும்.
இல்லைன்னா எங்களால் தொழில் செய்ய முடியாது. எந்த இதுவும் இல்லாமல் நாங்கள் இருக்கிற வண்டியை நிறுத்துகிற மாதிரி ஒரு நிலைமை வரும். இன்றைக்கி கூட என்னுடைய கிருஷ்ணகிரி ஓடுற, திருப்பத்தூர் ஓடுற, கிருஷ்ணகிரி ஓடுற வண்டி 3-4 நாள் 5 மணிக்கு சாயந்தரம் நிறுத்திடுறேன். பேசஞ்சர்ஸ் கிடையாது. 10 சிங்கிளுக்கு இது 4 சிங்கிள் ஓட்டுறோம். அதுக்கே எங்களால் முடியல. அந்த வண்டியில் வேலை செய்கிறவங்க இருக்கணும், அந்த வண்டி டேக்ஸ் கட்டணும், சம்பாதிக்கணும். இந்த நோக்கத்தில் தான் வண்டி டியூ கட்ட முடியல. இந்த மாதிரி நிலவரம்லாம் இருக்குது. ஒரே நம்பரில் 2 வண்டி ஓடின மாதிரி ஆர்டிஓ திருவண்ணாமலை, ஆர்டிஓ வாணியம்பாடி 3 வண்டி பிடிச்சாங்க. வேலூர் பிடிச்ச வண்டி மட்டும் தான் ஒரிஜினல் வண்டி எடுத்துன்னு போயிட்டாங்க. மற்ற 2 வண்டியும் 3 வருஷமாக இங்கேயே நிற்குது. அது இல்லாமல் திருப்பத்தூரில் 2 வருஷம் முன்னாடி 2 வண்டி பிடிச்சோம். அந்த வண்டிக்கு எந்த ஆதாரமும் இல்லாமல் வண்டி இங்கேயே நிற்கிது. வாணியம்பாடியில் 2 வண்டி நிற்கிது. குடியாத்தில் ஒரு ஆந்திரா வண்டி கேனாட்டி கோட்டா நம்பரில் வண்டி பிடிச்சி கொடுத்தோம், அந்த வண்டி நிற்கிது. இந்த மாதிரி எல்லாம் Forgery வேலை செஞ்சே சம்பாதிக்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி தவறுதலாக ஒரே நம்பரில் 2 வண்டி ஓட்டுறவங்க எல்லாருமே கடுமையான சட்டத்தை கொண்டு அவங்கள அடக்கணும். இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஒரு நம்பரில் 2 வண்டி ஓட்டுறது, 3 வண்டி ஓட்டுறது, வேறு வேறு ஊரில் வச்சு ஓட்டுறது எல்லாம் பார்த்தா ஒரே கலராக இருக்கும், நம்பர் ஒன்றா இருக்கும். ஆனால் வேறு வேறு ஊரில் வச்சு ஓட்டுறதுனால கண்டுபிடிக்க முடியாமல் இருக்குது. இது சம்மந்தமாக நாங்கள் அதிகாரிகிட்ட மனு கொடுக்க போகிறோம். அதிகாரிகள் இதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கு அரசும் அரசு சார்ந்த அதிகார போக்குவரத்து இருக்கிறவங்களும் உரிய நடவடிக்கை எடுத்து எங்களையும் எங்களை நம்பியிருக்கிற எங்கள் தொழிலாளர் குடும்பத்தையும் காப்பாற்ற வேண்டும் கேட்டுக்கொள்கிறோம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.